வணக்கம். ஒருத்தருக்கு சொந்தமான ஒரு பொருளை அவரே எப்படி திரும்பவும் தனக்குன்னு சுதந்திரமா எடுத்துக்க முடியும்? இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி புதிரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவோட இரட்டை அடையாளத்தை புரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம். வாங்க, இந்த சுவாரஸ்யமான இறையியல் கருத்தை பத்தி நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, இந்த முழு உலகத்தையும் படைச்சவரே அதுக்கு எப்படி வாரிசா இருக்க முடியும்? முத தடவை கேட்கும்போது இது கொஞ்சம் முரணா இருக்குல்ல? ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தெய்வீக திட்டம் இருக்கு. ஆமாங்க, இதுதான் அந்த குழப்பமே. தனக்கு சொந்தமான ஒரு விஷயத்த ஒருத்தர் எப்படி தனக்கே சுதந்திரமா வாங்கிக்க முடியும்? இந்த ஒரு கேள்விக்குள்ளதாங்க இந்த பிரபஞ்சத்தோட தலைவிதியே மாத்துன ஒரு பெரிய திட்டத்தோட ரகசியமே அடங்கியிருக்கு.
சரி, இந்த புதிருக்கு விடை கண்டுபிடிக்கணும்னா நாம ரெண்டு முக்கியமான கிரேக்க வார்த்தைகளை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா குமாரனோட அந்த இரட்டை இயல்புகளோட ரகசியமே இந்த வார்த்தைகளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு.
முதல்ல நாம பார்க்க போற வார்த்தை மோனோஜெனஸ். இதோட அர்த்தம் என்னன்னா ஒரே பேரான குமாரன். இது எதை குறிக்குதுன்னா, இந்த உலகமெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இருந்த குமாரனோட தெய்வீக தன்மையை குறிக்குது. அதாவது அவர் பிதாவோட எப்பவுமே இருந்தவர், படைக்கப்பட்டவர் கிடையாது. அடுத்ததா ரெண்டாவது வார்த்தை புரோட்டோடோகாஸ். இதுக்கு அர்த்தம் முதற் பேரான குமாரன். இங்கதான் ஒரு முக்கியமான நிலைமாற்றம் நடக்குது. தெய்வீகமா இருந்த குமாரன் மனித இயல்பை எடுத்து ஒரு படைப்பா மாறினார். முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவர் தன்னோட தெய்வீகத்தை விட்டுடல, அது கூட மனித இயல்பையும் சேர்த்துக்கிட்டாரு.
இப்ப இந்த ரெண்டுக்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் மோனோஜெனஸாக அவர் நித்தியமான தேவன், இன்னொரு பக்கம் புரோட்டோடோகோஸாக அவர் ஒரு புதிய படைப்போட முதல் நபர். இந்த ரெண்டு தன்மையும் சேர்ந்த இந்த அற்புதமான இரட்டை இயல்பு தான் நாம அடுத்து பார்க்க போற விஷயத்துக்கு அடிப்படையா அமையுது.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவர் ஒரு படைப்பா மாறினது தன்னோட தெய்வீகத்தை குறைச்சுக்கிறதுக்காக இல்ல, அது ஒரு மாஸ்டர் பிளான். அந்த சுதந்திரத்தை சட்டப்படி வாங்குறதுக்கான ஒரு முக்கியமான படி. ஆமாங்க, ஒரு படைப்பா மாறினா மட்டும்தான் பிதா கிட்ட இருந்து இந்த படைப்பை சட்டப்பூர்வமா சுதந்திரமா வாங்கிக்க முடியும். சரி, சுதந்திரம் வாங்க தகுதி கிடைச்சிடுச்சு. ஆனா அந்த சுதந்திரம் எப்படி உறுதி செய்யப்பட்டது? அது சும்மா ஒரு அறிவிப்போட முடிஞ்சு போற விஷயம் இல்ல. அதுக்கு தான் கிறிஸ்தவ விசுவாசத்தோட மைய புள்ளியான சிலுவை வருது. அங்கதான் எல்லாமே மாறுச்சு.
இந்த மூணு படிகளை கொஞ்சம் கவனிங்க. முதல்ல தெய்வீக குமாரன் ஒரு படைப்பா மாறுறாரு. ரெண்டாவது, சிலுவையில மரிச்சு அந்த சுதந்திரத்தை உறுதி செய்யறாரு. மூணாவது, இப்போ பூரணமாக்கப்பட்ட அந்த படைப்பை திரும்பவும் பிதாவுக்கு ஒப்பு கொடுக்கிறார். இதுல இருந்து என்ன புரியுது? சிலுவைங்கிறது வெறும் பாவ மன்னிப்புக்கு மட்டும் இல்ல, அது அந்த சுதந்திரத்தை சட்டப்படி வாங்குறதுக்கும் இந்த படைப்பையே முழுமையாக்குறதுக்குமான ஒரு செயல்.
பிலிப்பியர்ல வர்ற அந்த வசனம் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அவர் தன்னை தானே தாழ்த்தி சிலுவை மரணம் வரைக்கும் கீழ்ப்படிஞ்சதால தேவன் அவரை எல்லாத்துக்கும் மேல உயர்த்தினார்னு சொல்லுது. பாத்தீங்களா? அந்த கீழ்ப்படிதல் தான் அந்த சுதந்திரத்துக்கான உரிமையை அவருக்கு வாங்கி கொடுத்துச்சு.
அப்போ இந்த சுதந்திரம் அவருக்கு மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதுதான் இந்த திட்டத்தோட அழகே. இந்த மொத்த படைப்பையும் சரி செஞ்சு பூரணமாக்குறதுக்கான ஒரு வழிதான் அது. இது ஒரு பிரபஞ்சத்தை மீட்கிற திட்டம்னு கூட சொல்லலாம்.
ஓகே, இவ்ளோ பெரிய திட்டம் நடக்குது. இதுல நமக்கு, அதாவது மனுஷங்களுக்கு என்ன பங்கு இருக்கு? நாம வெறும் பார்வையாளர்களா? நிச்சயமா இல்ல. நாமளும் இந்த தெய்வீக குடும்பத்துல ஒரு பகுதியா மாறுறோம். இது நம்ம நிலைய மொத்தமா மாத்திடுத பாருங்க. விசுவாசிகள் கடவுளோட தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளா மாறுறாங்க. முதற் பேரான குமாரனுக்கு தம்பி தங்கைகளா ஆறாங்க. அந்த ராஜ்யத்துக்கு உடன் சுதந்திரவாளிகளா, அதாவது கோஹேயஸா மாறுறாங்க. அவரோட துன்பத்திலையும் சரி மகிமையிலையும் சரி பங்கெடுக்கிறாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம்.
சரி, நமக்கு இவ்ளோ பெரிய அந்தஸ்து இருக்கு. ஆனா தேவதூதர்களோட ஒப்பிடும்போது நம்ம நிலைமை என்ன? ஏன்னா அவங்களும் சக்தி வாய்ந்த ஜீவன்கள் தானே. இங்கதான் இந்த திட்டத்துல மனுஷங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்பெஷல் இடம் நமக்கு புரிய வருது.
இந்த அட்டவணை அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. தேவதூதர்கள் சக்தி வாய்ந்தவங்க, ஊழியம் செய்யறவங்க தான். ஆனா அவங்க வாரிசுகள் கிடையாது. ஆனா நாம தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளா கிறிஸ்துவோட சேர்ந்து பாடுகள் அனுபவிக்கிறதால அவரோட மகிமையிலையும் ராஜ்யத்திலையும் நமக்கு பங்கு இருக்கு. இதுதாங்க வித்தியாசம்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். இந்த முழு பிரபஞ்ச கதையோட கடைசி இலக்கு என்ன? அது வெறும் மீட்போட நிக்கிறதில்ல. அது ஒரு முழுமையான பூரணமான நிலைய பத்தினது. கடைசில என்ன நடக்கும்னா, பாவம், மரணம்னு எல்லா எதிரிகளும் முழுசா அழிக்கப்படும். முதற் பேரான குமாரனோட அந்த நிறைவான வேலையால இந்த படைப்பை கெடுத்த எல்லா விஷயங்களும் நிரந்தரமா நீக்கப்படும். ஒரு முழுமையான சுத்திகரிப்பு நடக்கும்.
வெளிப்படுத்தல் புத்தகத்துல வர்ற இந்த வசனம் அந்த இறுதி நிலைய ரொம்ப அழகா சொல்லுது. கண்ணீர், மரணம், துக்கம், வலி எதுவுமே இருக்காது. ஏன்னா பழைய விஷயங்கள் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். இதுதான் அந்த முதற் பேரான குமாரன் சுதந்திரிச்ச அந்த பூரணமான உலகத்தோட நிலை. இவ்வளவு பெரிய பிரபஞ்ச திட்டம் கடைசில நம்ம கிட்ட இந்த ஒரு கேள்வியை தான் கொண்டு வந்து நிறுத்துது. ஒரு சாதாரண மனுஷன் கடவுளோட புள்ளையா எல்லாத்துக்கும் வாரிசா மாறுறதுன்னா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.